வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் thirupavai 9ஆம் நாள் பாசுரம், 9ஆம் நாள் பாடலை பற்றி நம்ம இன்றைக்கி முழு விவரமாக பார்க்கலாம். மற்றும் thiruvempavai 9வது நாள் பாடல் மற்றும் 9வது பாசுரத்தை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூபம் கமழத்து இளநை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணி கதவம் தாழ்த்தீரவாய். மாமன் மகளே மணி கதவம் தாழ்த்தீரவாய். மாமீர் அவனை எழுப்பிரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமா என் மாதவன் வைகுந்தன் என்றென்றும் நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். அதாவது இன்னைக்கு மார்கழி 9ஆம் நாள். அதனால் இன்னைக்கு thirupavai 9ஆம் நாள் பாடல் மற்றும் 9ஆம் நாள் பாசுரம் பற்றி நம்ம இன்றைக்கி பாடியிருக்கோம். இதை ஒரு நோட் புக்கில் எழுதியும் வச்சுட்டு நீங்கள் பாடலாம், இல்லைனா இது என் கூடவே இந்த பாட்டை நீங்கள் பாடலாம். இதனுடைய விளக்கம் இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது இதனுடைய பொருள் என்ன என்றால், அதாவது மாட மாளிகையில் படுத்திருக்கிறவளே, அதாவது நவரத்தின கற்கள் கொண்ட மாளிகையில் இருக்கிறவளே மற்றும் மாடத்தில் விளக்குகள் பிரகாசிக்கின்ற மற்றும் நறுமணத்துடன், அதாவது வாசனை நிரம்பிய மணம் கமழ ஊதுபத்தி மற்றும் நறுமண மணம் வீசுகின்ற மாடமளிகையில் நீ பஞ்சு மெத்தையில் படுத்து உறங்குகின்ற மகளே எழுந்து வா என்று தோழிகள் கூப்பிடுகிறார்கள். அதாவது மாமன் மகளே எழுந்து வா, மாமியே அவளை எழுப்புங்கள் அப்படின்னு தோழிங்க கூப்பிடுகிறார்கள். குரல் கூப்பி கூப்பிடுகிறார்கள். எழுந்திருக்கவில்லையே, இன்னும் நீ எழுந்திருக்கலை, ஏன் எழுந்திருக்கல, நாங்கள் கூப்பிடும் குரல் உனக்கு கேட்கவில்லையோ, நீ ஊமையா, அப்படி இல்லைன்னா காது கேட்கவில்லையா, செவிடா, என்ன ஆயிற்று, அப்படி இல்லை என்றால் யாராவது உனக்கு மந்திரங்கள் வைத்திருக்கிறார்களா, எழுந்திருக்க முடியாமல் இருக்கிறாயா, அப்படி இல்லைன்னா நீ சோம்பேறித்தனமாக இருக்கிறியா, படுத்துக்கொண்டே உறங்கிக் கொண்டிருக்கிறாய், ஏன் இப்படி இருக்கிறாய், நாங்கள் கூப்பிடுவது உனக்கு காதில் விழவில்லையா, பஞ்சு மெத்தையில் உறங்கிக் கொண்டே இருக்கிறாய் மகளே, நாராயணனை வா நம்ம இப்போவே பாடி அவரை மகிழ்விக்கலாம் என்று தோழிகள் அனைவரும் அவளை, அதாவது ஆண்டாளை எழுப்புகிறார்கள். வைகுண்டத்திற்கு அதிபதியான அந்த நாராயணனை நினைத்து நம்ம அவருடைய நாமங்களை சொல்லலாம், வா எழுந்திரு என்று ஆண்டாளை தோழிகள் அனைவரும் கூச்சலிட்டு எழுப்புகிறார்கள். அதான் இந்த பாடலுடைய விளக்கமாகும். மேலும் இதனுடைய கருத்து என்னவென்றால், உலக மக்கள் அனைவரும் சோம்பேறித்தனமாக மாட மாளிகையில் பஞ்சு மெத்தையில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்களாம். அதாவது சோம்பேறித்தனமாக படுத்து கொண்டிருக்கிறார்களாம். அது நிலையான வாழ்க்கை அல்ல. மற்றும் இறை பக்தியுடன் இறை சிந்தனையுடன் நாராயணனை நினைத்து நாம் அவருடைய நாமங்களை சொல்லி நாம் பாட வேண்டும். அதுதான் நிரந்தரமான வைகுண்டத்திற்கு போவதற்கு நமக்கு வழி வகுக்கும் என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. வைகுண்டத்திற்கு செல்வதற்காக நமக்கு புண்ணியம் தேடிக்கொள்ள வேண்டும் மற்றும் வைகுண்டத்திற்கு செல்வதற்கான வழியை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். சதா சர்வபொழுதும் மாட மாளிகையிலும் பஞ்சு மெத்தையிலும் படுத்து உறங்கி சோம்பேறித்தனமாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடாது என்று இந்த பாடல் வரிகள் கூறுகின்றது. நிரந்தரமான வாழ்க்கை மற்றும் இன்பம் வைகுண்டத்தை அடைவதுதான் என்று இந்த வரிகள் கூறுகிறது. எவ்வளவு அற்புதமான பாடல் வரிகள் பாருங்க. ஓம் நமோ நாராயணாய நம, ஓம் நமோ நாராயணாய நம, ஓம் நமோ நாராயணாய நம, ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே போற்றி போற்றி. இப்போது நம்ம thiruvempavai 9ஆம் நாள் பாசுரம் பற்றி நம்ம இப்போ பாடலாம். நாம் இப்போ சிவபெருமானை குறித்து நம்ம பாடுகிறோம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிறனாக பெற்ற உன் சீரடியோ உன்னடியார்தாள் பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்கு ஆவோம் அன்னவரேயம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும் பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு என் கோன் நல் கூதியோம் இன்ன வகையே எமக்கு என் கோன் நல் கூதியேல் என்ன குறையும் இல்லோம் ஏல் ஊர் எம்பாவாய். இப்போ இந்த பாடல் வரிகளின் பொருளை நம்ம பார்க்கலாம். அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது இதனுடைய கருத்து என்னவென்றால், கோடி பழமையான பொருட்களை எல்லாம் நாம் அந்த பொருட்கள் பழையது என்று நாம் கூறினாலும் அந்த பழைய பொருட்களுக்கு மிகவும் பழமையான பரம்பொருளே சிவபெருமானே என்றும் நீர் நிலைத்திருப்பாய் மற்றும் உமக்கு அடிபணிந்து உம்முடைய அடியார்களுக்கு நாங்கள் அடிபணிந்து அவர்களை கணவனாக நாம் அடைந்தோம். ஆனால் அவர்கள் சொல்லை மற்றும் அவர்கள் கட்டளையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு மற்றும் உமக்கு நாங்கள் சேவை செய்வதாக நாம் கருதுகிறோம். அதாவது நாங்கள் உங்களை மனதார நினைத்து உம்மை தியானிக்கும் மக்களையே நாங்கள் கணவராக நாம் பாவிக்க வேண்டும், அடைய வேண்டும் என்று இந்த பாடல் வரிகள் கூறுகின்றது. அதாவது இதனுடைய உட்கருத்து என்னவென்றால், இந்த காலத்தில் பெண்கள் அனைவரும் என்ஜினியர் வேண்டும் மற்றும் தன்னுடைய கணவர் இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்களே. ஆனால் அந்த காலத்தில் பெண்கள் அனைவரும் தன்னுடைய கணவரானவர் பக்திமானாக இருக்க வேண்டும் என்று எண்ணினார்கள் மற்றும் அவர்களுடைய சொல்லை கீழ்ப்பணிந்து அவர்கள் இடும் கட்டளையை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று கூறுகிறார்கள். மற்றும் அந்த காலத்து பெண்கள் தன்னுடைய கணவர் பக்திமானாக இருந்து சதா சர்வபொழுதும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து மற்றும் அதுதான் நிலையான திருப்தியும் மற்றும் நிம்மதியும் தரக்கூடிய வாழ்க்கை என்று எண்ணினார்கள். அதுதான் நிரந்தரமான நிம்மதியை தரக்கூடிய வாழ்க்கை என்று எண்ணினார்கள். இதுதான் இந்த பாடலுடைய வரிகளின் கருத்து ஆகும். அதாவது செல்வ செழிப்புடன் இருக்கிறவர்கள் நிம்மதியை கொடுக்க முடியாது. ஆனால் இறை பக்தியுடன் மற்றும் கடவுளை நினைக்கின்றவர்கள் கணவனாக நாங்கள் அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். கடவுள் பக்தி மிகுந்தவர்களையே நாங்கள் கணவனாக அடைந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து மற்றும் நாங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வோம் என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம 9ஆம் நாள் பாசுரம் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாடலை பார்த்தோம் மற்றும் அதனுடைய விளக்கத்தை பார்த்தோம் இல்லையா? நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அடையும். அதனால் இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் யாரெல்லாம் திருப்பாவை திருவெம்பாவை இந்த மார்கழி மாதத்தில் படிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மற்றும் எந்த ஊர்லேருந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்றதும் நீங்கள் தெரிவிக்கலாம். நாங்களும் தெரிஞ்சு கொள்ளறோம். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.